வணக்கம். சனீஸ்வர பகவானை மனதார வேண்டிக் கொண்டால் சனி கிரகம் மட்டும் இல்லாமல் மற்ற கிரக தோஷங்கள்லிருந்தும் விடுபடலாம். நமக்கு ஏற்படுகிற எல்லா விதமான சங்கடங்களையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் போக்கி தருபவர் தான் சனீஸ்வரர். சனியைப் போல கொடுப்பாரும் இல்லை, சனியைப் போல கெடுப்பாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்வார்த்தை உண்டு. அந்த அளவுக்கு சனி பகவான் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடியவர், துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர், சரிசமமாக கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். நவகிரகங்களில் மிக மிக வலிமையான கிரகம்னு சொல்லப்பட்டா சனி பகவான். ராகு கேது பயிற்சி வரும், அதுக்கு கூட அவ்வளவா கலங்கிட மாட்டோம். குரு பயிற்சி வரும், அதுக்கு கூட பதறிட மாட்டோம். ஆனால் சனி பயிற்சி வந்துட்டா சனீஸ்வரர் நமக்கு இப்போ என்ன செய்ய போகிறார்? நல்லது நடக்குமா? தடைகள் அகலுமா? கஷ்டங்கள்லேருந்து நஷ்டங்கள்லேருந்து விலகிடுவோமா அப்படின்னெல்லாம் நெஞ்சில் கை வச்சு கண்ணை மூடி வேண்டிக்குவோம். சனீஸ்வரருங்கிறவர் முதல்ல யார்? அவர் ஒரு நீதிபதி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தராசு முனையை போல தீர்ப்பு சொல்லக்கூடியவர் தான் சனீஸ்வரர். தீர்ப்பை சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கான தண்டனைகளையும் வழங்கக்கூடியவர் தான் சனீஸ்வரர். அதனால தான் அந்த தண்டனையை பார்த்து நம்ம பயப்படுறோம். அது கர்ம பலன். அதே சமயம் சனி கிரக தோஷம் இருக்கிறவங்க சனி பகவானை உரிய முறையில் தரிசித்து பிரார்த்தித்து தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே இருந்தால் அந்த பிரார்த்தனை நமக்கு நற்பலன்களை தரும். சனி பகவானுடைய பேரருளை பெறலாம். கிரக தோஷ பாதிப்பிலிருந்து நம்மை காத்தருள்வார். சனீஸ்வரருக்கு திருநள்ளாறு அப்படிங்கிற ஒரு திருத்தலம் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் திருவாரூர் திருக்குவளைக்கு பக்கத்தில் திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற ஒரு ஊரில் பொங்கு சனீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோட எழுந்தருளி இருக்காருங்க. இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று தரிசிப்பதும் விசேஷமானது தான். தேனி மாவட்டத்தில் குச்சனூர் சனீஸ்வரரை தரிசிப்பதும் எண்ணற்ற பலன்களை நமக்கு தந்துடும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் நவ கிரகத்தை வலம் வந்து வேண்டிக்கிறத நம்ம சரியாக செய்கிறோமான்னு மனசை தொட்டு பார்த்துக்கோங்களேன். நம்ம பாட்டுக்கு என்ன செய்வோம்? கட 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 கடன்னு ஏதோ கீ கொடுத்த ஒரு பொம்மை மாதிரி கோயிலுக்குள்ளார நுழைவோம், அந்த படியை தாண்டுவோம், கொடிமரத்தை தாண்டுவோம், சுவாமியை தரிசனம் பண்ணுவோம், அப்படியே விறு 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 விறுன்னு கோஷ்டத்துக்கு வருவோம். அங்கே சந்நிதி இல்லாத இடத்துல வேகமாக ஒரு நடையை போடுவோம். அப்படியே அம்பாள் சன்னதிக்கு வருவோம், அம்பாளை வேண்டிக்குவோம், அப்படியே விறு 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 விறுன்னு வருவோம். ஒரு கடமைக்கு அப்படியே நவகிரகத்தை பார்த்து ஒரு சல்யூட்டை ஒன்று போட்டுட்டு ப பலிபீடத்துக்கிட்ட வந்துட்டு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். நம்ம கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு தெய்வங்களுமே சாநித்தியமிக்கவை அப்படிங்கிறத நாம் ஏனோ புரிஞ்சிக்கிறதே இல்லை அப்படின்னு பாலாஜி வாத்தியார் வருத்தத்தோட பகிர்ந்துக்கிறார். அதனால் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் நவ கிரகத்தை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்க.
தினமும் காகத்துக்கு சாதம் வைக்கிறேன் அப்படிங்கிற தகவலை சொல்லுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தினமும் காகத்துக்கு சாதம் வைக்கணும். எள் கலந்த சாதம் வைக்கிறது இன்னும் பாவங்களை போக்கக்கூடியது, புண்ணியங்களை தந்தருளக்கூடியது. சனி கிரக பாதிப்பு இல்லாதவங்க கூட ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக, ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சனிக்கிழமைகள்லையோ அல்லது எந்த நாள்லையோ தினமும் ஒரு நூற்றி எட்டு தடவையாவது சொல்லிட்டு வரதை வழக்கமாக வச்சுக்கோங்க. சனீஸ்வர பகவான் நம்மை காத்தருளுவதற்காகத்தான் இருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நமக்கு இருக்கிற தடைகளை தகர்த்து அருள்வதற்காகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் நல்லதும் கொடுப்பார், கெட்டதும் கொடுப்பார். அவர் யாருக்காகவும் மாறலாம் மாட்டார். அவர் அவர் ஒரு நீதிபதி. அதனால் நாம் எப்போவோ செஞ்ச கெட்டதுக்கு உண்டான பலனை கொடுத்தே தீருவார், கஷ்டத்தை தந்தே தீருவார். ஆனால் பரவாயில்லையே, இவன் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜாஸ்தி அடிக்காமல் லேசாக அடிப்பார். அதனால் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தந்து நம்மை காத்தருளக்கூடிய சனீஸ்வர பகவானை எள் தீபம் ஏற்றி காகத்துக்கு எள் சாதமிட்டு வேண்டிக் கொள்வோம். வேண்டிய வரங்களை தந்தருள்வார்.